இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நம்முடைய சொந்த தயாரிப்பான ரெகுலர் யூசேஜில் இருக்கிற மாதிரியான சில பொருட்கள் ஆர்ட் ப்ராடக்டாக அமேசான் தளத்தில் வந்து விற்பனைக்கு உள்ளது. இதுக்கான லிங்க் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அமேசான் தளத்தில் நம்ம ப்ராடக்டை நீங்கள் பார்த்துக்கலாம். வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அமேசான் தளத்திலிருந்து வாங்கிக்கலாம். Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிளே மாடலில் எப்படி ஒரு போர்ட்ரேட்டை ரிலீஃப் ஒர்க்காக செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். செய்யறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். நம்ம யோசிச்சிருக்கிற பிளானை எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறது அப்படின்னா, நம்மளுக்கு ஒரே வழி டிராயிங் பண்ணி பார்க்குறது மட்டும்தான். இப்போது 2க்கு 2ல் நம்ம இந்த மாதிரி பிளேவுட்டை எடுத்துக்கலாம். 2 அடிக்கு 2 அடி. இப்போது இதுலேயே நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிடும் அப்படின்னா, எப்படி கிளே ஏற்ற போகிறோம், என்ன மாதிரியெல்லாம் கிளேவை இதில் நிற்க போகுது, எப்படி அவுட்புட் வரும் அப்படிங்கிற வரைக்குமே நம்மளுக்கு எண்டு ரிசல்ட் வரைக்குமே நம்மளுக்கு இந்த ஸ்கெட்சில் பிளான் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறமா நம்ம பிளேவுட்டுக்கு போய்க்கலாம். பிளேவுட்டை எடுத்து 2க்கு 2 நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போது நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து 1 அடிக்கு 2 அடி அப்படிங்கிற மாதிரியான பிளேவுட் தான் இருக்குது. அதனால நம்ம 2 பிளேவுட் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வித்து 2 அடி, ஹைட்டு 2 அடி, நம்மளுக்கு 2க்கு 2ல் ஸ்கொயரில் பிளேவுட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டையுமே பின்பக்கம் நம்ம நிற்கிற மாதிரி ஆணி அடிச்சுக்கலாம். இப்போது கிளே எப்படி இந்த பிளேவுட்டில் நிற்கும் நம்ம ஏற்றுறது அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் வந்து இதில் தேக்கி வச்சு நிப்பாட்டி ஆணி அடிச்சிட்டோம் அப்படின்னா, இதில் நம்ம கிளே வைக்கிறது வந்து ஸ்ட்ராங்காகவும் கிரிப்பாகவும் பிடிச்சிக்கும். இப்போது இதுக்கப்புறம் நம்ம கிளே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்ததை எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாகவே ரோல் மாதிரி பண்ணிவிட்டு நம்ம சப்பையாக வச்சு கட்டவரில் வச்சு அழுத்தி அழுத்தி நம்ம இதில் பிளேவுட்டில் அமுக்கி எடுத்துக்கலாம். இப்போது இந்த பிளேவுட்டில் அது கிரிப்பாக அப்ளை ஆகிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் குறுக்க வந்து இந்த சட்டை மாதிரி அடிச்சிருக்கிறோம். அதில் நம்ம இந்த கிளேயை வந்து ஒரே மட்டமாக ஃபுல்லாகவே நம்ம ஏற்றிடுவோம். இப்போது இது ஏற்றுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுதுங்கிறதுனால உங்களுக்கு வீடியோவை கொஞ்சம் ஸ்பீடாகவும் அங்கங்கே காட்டிக்கிறேன். இந்த கிளே வந்து வழக்கமாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு கிளே தான். இந்த கிளேவை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குன்னே நம்ம தனியாக ஒரு வீடியோ ஒன்று செட் பண்ணி போடலாம். ஏன் அப்படின்னா இந்த கிளே ப்ரிப்பேர் பண்ணுறது ஒரு பெரிய ப்ராசஸ் தான்.
அதை நம்ம தனியாகவே ஒரு வீடியோ எடுத்து போடலாம். இப்போது இந்த கிளேவை கிளேவுட் ஃபுல்லாகவே நம்ம அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்கிற பகுதி எல்லாத்தையுமே நம்ம ஸ்மூத் பண்ணி ஒரே ஈவனாக வச்சுக்குவோம். வச்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம டிராயிங் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த டிராயிங் வரைஞ்சிக்கலாம். ஃபுல்லாகவே டிராயிங் கம்ப்ளீட்டாக வரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கிளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எம்போஸ் பண்ணி ஏற்றிக்கிட்டு வரலாம். இப்போ நம்ம பண்ணக்கூடிய இந்த கிளே மாடலோட ரிலீஃப் ஒர்க்குக்கு என்ன சைஸில் நம்மளுக்கு எம்போஸ் வரப்போகுது அப்படின்னா அதிகபட்சம் 2 இன்ச்சு. இந்த 2 இன்ச்சுங்கிறது நம்ம மூக்கோட எட்ஜு தான் நம்மளுக்கு உள்ளதுலேயே முன்னாடி வரக்கூடியது. 2 இன்ச்சுக்கு ரிலீஃபாக நம்ம செய்ய போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிளேயை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஹேருக்கு மட்டும் கிளேயை அப்ளை பண்ணிக்கிட்டு வரோம். அடுத்து மூக்கு எவ்வளோ தூரம் நம்மளுக்கு 2 இன்ச்சு எம்போஸ்ன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி 2 இன்ச்சு வரைக்கும் புடைப்புக்கு மூக்குக்கான எம்போஸ் மட்டும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் எங்கேயுமே டீட்டெயில் அப்ளை பண்ண போகிறதில்ல. ட்ராயிங்கில் எப்படி நம்ம ஃபஸ்ட்டு ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறம் ஷேப்ஸை வச்சு தான் ஃபஸ்ட்டு ஃபார்ம் பண்ணுறோம். அதுலேருந்து தான் நம்ம அந்த பொருளை ஆப்ஜெக்டை வந்து அடையாளப்படுத்துறதுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த கிளே மாடலில் நான் ஃபஸ்ட்டு எங்கெங்கெல்லாம் எவ்வளோ எம்போஸ் வருது, மேடு பள்ளம் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதுக்கு தகுந்த போல தான் நான் கிளே வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு வரேன். நம்ம எப்போவுமே சொல்கிறது ஒன்று தான், ட்ராயிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. நம்ம எப்போவுமே ப்ராக்டிஸில் இருக்கக்கூடிய ஒன்று ட்ராயிங் தான். இப்போ ட்ராயிங் இருந்தது நல்லாவே நம்மளுக்கு தெரியுது அப்படின்னா இப்போ நம்ம அப்ளை பண்ணுற கிளேங்கிறது ஒரு மீடியம் தான். ஒரு பென்சிலில் எப்படி ஒரு போர்ட்ரேட் பண்ணுறோம், ஒரு வாட்டர் கலரில் எப்படி போர்ட்ரேட் பண்ணுறோம், ஒரு கேன்வாஸில் எப்படி போர்ட்ரேட் பண்ணுறோமோ அதே போல் தான் இப்போ கிளேலையும் நான் போர்ட்ரேட் பண்ணுறேன். ஆனால் இதுக்கு அடிப்படையில் ட்ராயிங் தெரிஞ்சிருந்தால் நான் மீடியம் அப்ளை பண்ணுறது எனக்கு ஈஸியாகவே இருக்கும். இப்போ நம்ம இந்த கழுத்து பகுதி அப்ளை பண்ணுறது எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, முகம் வந்து நம்மளுக்கு எம்போஸாக முன்னாடி வந்துடுது. ஆனால் கழுத்து பகுதியும் நம்ம ஷோல்டர் பகுதியும் முகத்துக்கு பின்னாடி உள்ளதுங்கிறதுனால நம்ம அதிகபட்சம் ஒரு 1/4 இன்ச்சு அந்த அளவுக்கு தான் நம்ம எம்போஸ் அதை பண்ணியிருக்கிறோம். அடுத்தது புடவைக்கான ஏரியாவை நம்ம எம்போஸ் பண்ணுறது வந்து ஃபேஸை விட உள்ளே இருக்கணும், கழுத்தை விட முன்னாடி இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த இடத்த இப்போ சாரீ இந்த இடத்த வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம். இந்த புடவைக்கான டீட்டெயிலுக்கு நம்ம அதோட லைன்லேயே தான் ஃபஸ்ட்டு பார்டர் மாதிரி கிளே வச்சு கட்டிட்டு இடைப்பட்ட பகுதியை வந்து கிளே வச்சு அப்ளை பண்ணி ஃபில் பண்ணுனா மட்டும் போதும்.
இப்போ மற்றபடி நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னா கன்னம் எந்த இடத்துல எவ்வளவுக்கு உப்பலாக இருக்குது, தாடை பகுதி எந்த அளவுக்கு எவ்வளவு உப்பலாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மூக்கு, கண், கன்னம் இப்படி பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு எம்போஸ் ஏரியாவை வச்சு நம்ம மெஷர்மெண்ட்டை எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணி எது முன்னாடி இருக்கணும் பின்னாடி இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிளே அப்ளை பண்ணால் போதும். இப்போது நம்ம பண்ணுற இந்த 2 அடிக்கு 2 அடிக்கு உள்ள போர்ட்ரேட் வந்து ரொம்ப ரொம்ப லோ ரிலீஃப் தான் நம்ம பண்ணுறோம். இப்போ ஃபஸ்ட்டு பரவலாகவே எல்லா இடத்துலையும் எவ்வளோ கிளே நம்மளுக்கு தேவையோ, எவ்வளோ மேடு எவ்வளோ பள்ளம் அது தேவையோ அவ்வளவுக்கு நம்ம மேடு பகுதியை மட்டும் ஏற்றிடுவோம். ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே ஸ்மூத் பண்ணலாம். இந்த ஸ்மூத் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்சிடும் எந்த இடத்துல ஏற்றணும் எந்த இடத்துல கொஞ்சம் குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ தேவையோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக கிளே எடுத்து வச்சு அப்ளை பண்ணி நம்ம எம்போஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். இப்போ இந்த போர்ட்ரேட்லேயே இந்த கழுத்து பகுதி தான் நம்மளுக்கு ரொம்பவே பின்தங்கி உள்ள லோ ரிலீஃபாக வரக்கூடிய இடம். ஆனால் அந்த கழுத்து பகுதியிலேயே நம்மளுக்கு கழுத்துக்கான சுருக்கத்துக்கான டீட்டெயிலும் இருக்குது. இப்போ அதையும் நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறது அந்தந்த ஏரியாவில் தகுந்த மாதிரி சின்ன எம்போஸ், அதுக்கான மேடு, அதுக்கான சுருக்கம், அந்த சின்ன ஏரியாவுக்குள்ளே நம்ம எவ்வளோ மினிமலாக கிளே அப்ளை பண்ணி அதிகமாக எம்போஸ் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டால் போதுமானது. இப்போது நான் செய்கிறதுனால அதுக்குள்ளே எப்படி அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறத மட்டும்தான் என்னால் சொல்ல முடியுது. ஆனால் இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஏரியாவை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தா தான் அந்த இடம் உங்களுக்கு கனெக்ட் ஆகும், நான் சொல்கிற இடமும் உங்களுக்கு புரிய வரும். தொடக்கத்தில் நம்ம கிளே எடுத்து அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா எங்கே மேடு எங்கே பள்ளம் அப்படிங்கிறது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நல்லாவே தெரியும், புரியும். ஆனால் அப்ளை பண்ணும்போது எனக்கு கரெக்டாகவே அப்ளை பண்ண வராது. காரணம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த மீடியத்தை செஞ்சு பழக்கம் இல்லை அப்படிங்கிறது ஒன்று தான். அப்படி அந்த மீடியத்தை தொட்டு தொட்டு செஞ்சு பழகிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த இடத்துல மேடு பள்ளங்கிறத நம்ம தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த இடத்த அப்ளை பண்ணாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்கல்ப்சருங்கிறது ஈஸியாகவே வந்துடும்.
அதுக்கு எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நீங்கள் டிராயிங் பண்ணும்போதே வால்யூம்ங்கிற இடத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் நம்ம டிராயிங் பண்ணணும். நம்ம எப்போவுமே சொல்கிறது அதுதான். ஒரு வெறுமனே ஒரு பொருளை பார்த்து வரைகிறது நம்மளுக்கான நோக்கம் இல்லை, அந்த பொருளை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கமாக இருந்திருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம கிளே மாடல் செஞ்சாலுமே இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதுக்கான வால்யூமை நம்மளால் எடுக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிளேயும் அப்ளை பண்ணி எது மேடு, எவ்வளோ தூரம் மேடு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணுன்னா நம்மளுக்கு அதோட வால்யூம் வந்து நல்லாவே புரியணும். இப்போ இந்த கண்ணுக்கான ஏரியாலாம் அப்ளை பண்ணும்போது இதுக்கான வால்யூம் இருக்குது, 3 பிரிவாக அதுக்கோட வால்யூம் இருக்குது. எல்லாமே 3 3 பார்ட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே உள்ள கிளாஸில் சொல்லியிருந்தோம். அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா போர்ட்ரைட் வீடியோவில் கண்ணு தனியாக, மூக்கு தனியாக, வாய் தனியாக, காது தனியாக, இப்படி தனித்தனியாக நம்ம வீடியோஸ் போட்டிருக்கிறோம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கான எத்தனை பார்ட்டுக்குள்ளே இருக்குது, அதோட வால்யூம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக நம்ம வரைஞ்சி காட்டுறதுல ஈஸியாக சொல்லிட முடியுது. ஆனால் கிளேயில் வந்து எனக்கு கரெக்டாக அதை உங்களுக்கு நான் அப்ளை பண்ணிடுறேன், உங்களுக்கு அதை கரெக்டாக எனக்கு எக்ஸ்போஸ் பண்ணி சொல்ல தெரியல. இப்போது கண்ணுக்கான ஏரியா சென்டர் பகுதி வந்து மேடு, லெஃப்ட்லையும் பள்ளம், ரைட்லையும் பள்ளம், அந்த மாதிரி தான் நம்ம கண்ணுக்கான பகுதி அமைஞ்சிருக்கு வால்யூம். அதே மாதிரி தான் மூக்கு, வாய் எல்லாமே. இப்போ இதுக்கான வீடியோவை நம்ம பென்சிலில் தனித்தனியாக அதோட வால்யூம் விளக்கத்தோட போட்டிருக்கிறோம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்ணு, காது, மூக்குக்கான வால்யூம்ங்கிறது ஈஸியாக புரிய வரும். நாம் ஒரு போர்ட்ரேட்டை வரைகிறோம் அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீலுங்கிறது வேறு. அதே சமயம் ஒரு போர்ட்ரேட்டை நம்ம கிளேயில் செஞ்சு பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீலுங்கிறது வேறு. இப்போது நம்ம கிளேயில் அதை செஞ்சு பார்க்கும்போது நம்மளுக்கான ஃபீலுங்கிறது ரொம்ப ரியலாக அதை நம்ம அனுபவிக்க முடியுது. அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்கள்கிட்ட ரொம்ப எக்ஸாக்டாலாம் ஷேர் பண்ண முடியல, ஏன்னா இதை வந்து அனுபவிக்க மட்டுமே தான் முடியும். இப்போது இந்த கீழ் உதட்டுக்கான ஏரியாவில் இன்னும் கொஞ்சம் எம்போஸ் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறேன். அதனால் அதுக்கேற்ற மாதிரியான கிளேயை எடுத்துக்கிட்டு நான் அந்த இடத்துல எம்போஸ் கொஞ்சம் அதிகப்படுத்திடுறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன ஏரியாவை பார்த்து பார்த்து அந்த ஏரியா எப்படி இருக்கும், அதோட வால்யூம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் சம்டைம் நம்ம புரிஞ்சுக்கலாம், அல்லது நம்மளை கூட தொட்டு பார்த்து அதோட ஃபீலை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான வால்யூமில் நம்ம கிளேயை அப்ளை பண்ணுறது வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ இந்த கிளே மாடலுக்கான டூலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த டூல்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து வுட்டில் இருக்குது, பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, மெட்டல்லையும் இருக்குது. உங்களுக்கு வசதிக்கேற்ப எது தேவையோ நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஆனால் 3 வெரைட்டியுமே 3 வித்தியாசத்தில் நம்மளுக்கு ஃபீலை கொடுக்கக்கூடியது. மூணையுமே நீங்கள் வாங்கி அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அந்த டூலே பயன்படுத்திக்கலாம். அதே சமயம் இந்த கிளே மாடலில் யூஸ் பண்ணுற டூலில் இந்த டூல் தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற நிபந்தனைலாம் எதுவுமே கிடையாது. உங்கள் உங்கள் வாட்டத்துக்கும் வசதிக்கும் எது ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரியான டூல்ஸை பயன்படுத்திக்கலாம். அதை வந்து யாராலையுமே கெஸ் பண்ணி இப்படி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. இது நம்ம பயன்படுத்துகிற நம்மளோட வாட்டத்தை பொறுத்து தான் நம்மளுக்கு டூல்ஸ் வந்து எது நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறது புரிய வரும். கம்பல்சரி ஆர்ட்டில் இன்ட்ரெஸ்ட் உள்ள வரைகிற பீப்புள் எல்லாருமே ஒரு முறையாவது இந்த மாதிரி ஒரு கிளே மாடலை அட்டன் பண்ணுங்க. இது போர்ட்ரேட் தான் அட்டன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஏதோ ஒரு டாய்ஸ் ஏதோ ஒன்று செய்யலாம். அந்த ஆப்ஜெக்டாக கூட எந்த ஆப்ஜெக்ட் வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் எது செஞ்சாலும் அதை கிளே மாடலில் ஒரு டைம் அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணும்போது அதோட ஃபீலுங்கிறது நீங்கள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. அதுக்கான உத்தரவாதம் வந்து இந்த கிளே மாடல் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இப்போது கன்னத்தோட இந்த மூக்கு, கன்னத்தோட பள்ளம், இந்த பள்ளம் வந்து எவ்வளோ தூரம் எனக்கு எம்போஸ் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கையில எனக்கு இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் ஏற்றணும், அதாவது மேடு கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால கிளே வந்து ரவுண்டாக ஒரு நூல் போல் உருட்டி அந்த இடத்துல வச்சுக்கிட்டேன் எனக்கு ஏற்ற மாதிரி. அதை அதுக்கான டூல் வச்சு நான் மெர்ஜ் பண்ணி ஸ்மூத் பண்ணிடுறேன். இப்போ ஸ்மூத் பண்ணோன்னா எனக்கு அந்த இடத்துல எம்போஸ் வந்து அழகாக வால்யூமாக வளைஞ்சு இருக்குது. எந்த இடத்துலையுமே ஷார்ப்பாக நான் யூஸ் பண்ணலை. இப்போ நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தெரியும், ஆரம்பத்தில் நான் கிளே வந்து அதிகமாக எடுத்து எடுத்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போது ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு நெருங்க நெருங்க நான் கிளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எந்த அளவுக்கு நான் அப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிறத கவனிங்க. இப்போது இந்த மாதிரி கவனிக்கும் போது தான் நீங்கள் அந்தந்த இடத்துக்கு அதிகமாக போக மாட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக எம்போஸில் ஜாயின் பண்ணிக்கிட்டு வருவோம்.
இப்போ வந்து இந்த புடவைக்கான டிசைன்லாம் இருக்குது. நம்ம அந்த டிசைன் அப்படியே எடுக்க தான் நினைக்கிறோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நூல் போல் நான் கிளேயை வந்து உருட்டிக்கிறேன். உருட்டிக்கிட்டு அதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு சைடுமே புடவை சைடு உள்ளதோட மெர்ஜ் பண்ணி விட்றேன். அப்போ புடவையிலேருந்து நம்மளுக்கு அதிகமாக எம்போஸ் ஆகாமல் லைட்டாக எந்த அளவுக்கு நூல் போல் தேவையோ அந்த அளவுக்கான டிசைன் நம்மளுக்கு எம்போஸ் ஆகி வருது. இப்போ புடவைக்கான மேடு பள்ளத்துக்கான வால்யூமை நம்ம டூல் வச்சு அப்ளை பண்ணிடுறோம். இப்போ கண்ணுக்கான கருவிழிக்கான மார்க்கு நம்ம பண்ணிவிட்டு அந்த மார்க்குக்கு உள்ள கருவிழி எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த கருவிழியை மட்டும் நம்ம நோண்டி பள்ளமாக எடுத்துடுறோம். ஏன் அதை மட்டும் நோண்டி பள்ளம் பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ தான் நம்மளுக்கு கருவிழிங்கிறது கருப்பாக இருக்கும், டார்க்காக இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு பள்ளமாக எடுத்தோம்னா அந்த இடம் நம்மளுக்கு டார்க் டெப்த்தாக கிடைக்கிது. அதனால் இந்த கருவிழிக்கு உள்ள ஏரியாவை மட்டும் பள்ளமாக நோண்டி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக ஒரு பள்ளம் நோண்டினோடனே அந்த இடத்துக்கான ஃபீலுங்கிறது வேற ஒன்றா மாறுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இதே போல் நம்மளுக்கு அந்த இடத்துல கருவிழியில் லைட்டும் இருக்கும். சம்டைம் வந்து கருவிழியில் லைட்டும் இருக்கும். அந்த லைட்டு தேவை அப்படின்னா கூட நம்ம ஒரு டாட் மாதிரி அந்த இடத்துல வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஃபுல்லாகவே அந்த கருவிழியை நோண்டி பள்ளமாகவே எடுத்துடலாம். அந்த இடத்துக்கு லைட்டு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் அப்புறமா கூட நம்ம ஒரு டாட் வச்சுக்கலாம். அது எப்படிங்கிறத நம்ம பின்னாடியே பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த இப்போ நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னா, இந்த கிளே மாடல் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு 3 டேஸ் ஆயிடுச்சு. ஆனால் இந்த 3 நாள் வரைக்கும் நான் எப்படி இந்த கிளே மாடலை ட்ரை ஆகாமல், காஞ்சு போகாமல், வெடிக்காமல், இது எப்படியும் டேமேஜ் ஆகாமல் பாதுகாத்துக்கிட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. இதை எப்படி நம்ம பாதுகாக்கிறோம் அப்படின்னா, இந்த கிளேயில் 2 அடிக்கு 2 அடிக்கு நம்ம கிளே வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம காடா துணி அல்லது காட்டன் துணி தண்ணியை வந்து தக்க வச்சுக்கிற மாதிரியான ஒரு ஃபேப்ரிக் எடுத்துக்கலாம். அதை வந்து தண்ணியில் நனைச்சி வச்சுக்கலாம். இப்போ கண்ணு ரெண்டு சைடுமே தோண்டியாச்சு பள்ளம். இப்போ லைட்டு தேவை அப்படின்னா அந்த இடத்துல சின்னதாக ஒரு உருண்டை மாதிரி உருட்டி நான் அந்த இடத்துல நிற்க வச்சிடுறேன். இப்போது உங்களுக்கு ஃபீல் வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது ஹெட் பகுதி எல்லா இடத்துலையுமே நம்ம தலைப்பகுதியிலலாம் கிளே போதுமான அளவுக்கு எம்போஸ்கிங் ஏற்றிட்டோம். அதுக்கான ஹேருக்கான டீட்டெயில் நம்ம கொடுக்கணும். அப்போது அந்த ஹேருக்கான டீட்டெயிலுக்கான வால்யூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த வால்யூம்க்கான டீட்டெயில் நான் போடும்போதும் டிராயிங் பண்ணுற ஃபீல்டில் தான் நான் போட போகிறேன். இப்போ எப்போவுமே லைன் ப்ராக்டிஸ்ங்கிறது முக்கியம்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது இந்த கிளே மாடல்லையும் நம்மளுக்கு அப்ளை ஆகக்கூடியது தான். அப்போது அதுக்கேற்ற மாதிரியான நம்ம டூல் எடுத்து வச்சுக்கிட்டு எங்கே எவ்வளோ தூரம் நம்மளுக்கு அதுக்கோட வால்யூமில் மேடு பள்ளத்துக்கான அந்த ஹேர் படிஞ்சு எம்போஸ் ஆகிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தோண்டி தோண்டி எடுத்துக்கலாம். அந்த வால்யூம்லேயே தோண்டும் போது நம்மளுக்கு ரியலாகவே ஒரு ஹேர் இருக்குது அப்படிங்கிற ஃபீலை நம்ம எடுத்துட முடியும். இந்த கிளே மாடலை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லியிருந்தோம், காடா துணி அல்லது ஈரம் தக்க வச்சுக்கிற மாதிரியான ஒரு துணியை எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து இந்த ஒர்க்கு மேலே நம்ம போட்டு அப்ளை மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் அந்த துணியோட ஈரப்பதத்தினால நம்ம ஒர்க் வந்து டேமேஜ் ஆகாமல் வெடிக்காமல் அப்படியே கிளே வந்து அதே ஈரப்பசையோடு அப்படியே இருக்கும். அதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு நல்ல பெரிய பாலித்தீனை போட்டு மூடிட்டோம் அப்படின்னா காற்று போகாதபடி நம்மளுக்கு இந்த கிளே மாடல் வந்து அப்படியே பாதுகாக்கப்படும். நம்மளுக்கு திருப்பி நம்ம எப்போ ஒர்க் பண்ண தோணுதோ அந்த நேரத்தில் எல்லாத்தையும் பிரிச்சுட்டு திரும்ப ஒர்க் பண்ணிக்கலாம். திரும்ப அதை மூடி வைக்கணுங்கிற பட்சத்தில் அதே ப்ராசஸில் நம்ம மூடி வச்சிட்டோம்னா நம்ம எவ்வளோ நாள் வேணுனாலும் வச்சு வச்சு இந்த கிளே மாடலை முடிக்கலாம். அது வரைக்கும் டேமேஜ் ஆகாமல் பாதுகாப்பாக அப்படியே இருக்கும். இப்போ இந்த புடவைக்கான டிசைன் சைடு வந்து கொஞ்சம் சொர சொரன்னு இருக்குது. அதே சமயம் இந்த புடவையில் வந்து பிரிண்டடாக நம்மளுக்கு டிசைன் இருக்குது. அதுக்கு ரொம்ப தின் லேயராக நான் கிளேயில் அப்ளை பண்ண முடியாது. அதுக்காக நான் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா கிளே வந்து தண்ணியாக கரைச்சிக்கிட்டு அந்த ப்ரஷ்ஷை எடுத்து வச்சுக்கிட்டு நான் அது என்ன டிசைனில் இருக்கோ அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நான் வரைஞ்சிடுறேன். இந்த மெத்தடில் நம்ம அப்ளை பண்ணோன்னா இது வந்து புடவையிலேயே பிரிண்டடான ஃபீல் நம்மளுக்கு கிடச்சிருது. இப்போது இவங்க செயின்லாம் போட்டிருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன திக்னஸ்க்கு தேவையோ அந்த திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கிளேயை உருட்டி வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு சைடுமே ஸ்மூத் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அது செயினுக்கான டீட்டெயிலும் மேலே நம்ம டூலை வச்சு அதுக்கான டீட்டெயில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு செயினுக்கான ஃபீல் நம்மளுக்கு கிடச்சிரும். அடுத்தது இந்த ஹேர் பகுதிக்கான டீட்டெயில். ஹேர் வந்து கரெக்டாக அதோட ஷேப்ஸ்லேயே இருக்காது, கொஞ்சம் அப்படி இப்படி பறந்து இருக்கும், 1 2. இது பென்சில் போர்ட்ரேட்டில் வரையும் போது நம்ம வெளியிலலாம் கொஞ்சம் ஹேர் வரைகிறது ரொம்ப நீட்டாகவும் நல்லாவும் இருக்கும். அது வேறு ஒரு ஃபீலை கொடுக்கும். இப்போ அதே ஃபீலை தான் நம்ம கிளேலையும் நம்ம செஞ்சிடறோம். இப்போ புருவத்துக்கான ஹேர்லாம் இருக்கும்போது அந்த இடத்துக்கு அதோட வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அதுக்கான டூலை சூஸ் பண்ணி அதோட ஹேரை வந்து நம்ம புருவத்துக்கான டீட்டெயில் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்ப ரியலிஸ்டிக் ஃபீலே நம்மளுக்கு கிடச்சிருது.
இப்போது ஓவரால் நம்மளுக்கு சின்ன சின்ன டீட்டெயில் எங்கெங்கெல்லாம் மிஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கேற்ற மாதிரியான டீட்டெயிலை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்படி ஆட் பண்ணிக்கிட்டே போனோம்னா நம்ம இந்த போர்ட்ரைட்டை முடிச்சிடலாம். மீண்டும் நம்ம இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.